ஸ்கூலில் வரும்போது, ஸ்கூல்லேருந்து வரும்போது எங்களை பத்திரமா கூட்டின்னு வாங்க, எங்களை பாதுகாப்பாக கொண்டு வாங்க. நீங்கள் எங்களை ஆசீர்வதித்து கொள்ளுங்க, எங்களை பலப்படுத்துங்க, எங்களை வழிநடத்துங்க.
யார்கிட்டயும் அடி வாங்கக்கூடாது.
யார்கிட்டயும் அடி வாங்கக்கூடாது. நாங்கள் நீங்கள் ஒரு விஷயங்க அடி வாங்காமல்
தம்பி பார்த்துக்கோங்க, என்ன பார்த்துக்கோங்க,
தம்பியை பார்த்துக்கோங்க, என்ன பார்த்துக்கோங்க. எங்களை நான் நல்ல பையனாக இருக்கணும் ஸ்கூலில், ஜோசப்பும் நல்ல பையனாக இருக்கணும் ஸ்கூலில். நானும் ஜோசப்பும் நல்ல பையனாக பேசாமல்
நல்லா படிக்கணும்.
நல்லா படிக்கணும். நான் ஃபோர்த்துக்கு போகும்போது யார்கிட்டையும் எந்த ஸ்கூலுக்கு போனாலும் பேசாமல் ஃபோர்த்து போகும்போது 4 lakhs வாங்கினஸ்பா மார்க்கு, 1000 4 lakhs வாங்கினஸ்பா ஃபோர்த்து படிக்கும்போது. நீங்கள் இந்த கிளாஸில் மட்டும் 100 வாங்க, 100க்கு 100 வாங்க ஒரு செய்யுங்கப்பா மார்க்கு.
கிளம்பு.
அர்க்கூ செய்யுங்க, அர்க்கூ செய்யப்பா கம்மி.
ஆமீன்.